வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. குழந்தையிடம் மிட்டாயை பிடுங்குவது போன்று அமெரிக்காவிடமிருந்து நிதியை எடுத்துச் சென்றார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. $350 பில்லியன் உதவி செய்த பிறகும் அவர் நன்றி உள்ளவராக இல்லை என்று ட்ரம்ப் விமர்சனம். ஐ.பி.எல். முன்னாள் தலைவர் லலித் மோடியின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய வனுவாட்டு தீவு பிரதமர் உத்தரவு. இந்திய அதிகாரிகள் இன்டர்போல் காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்த நிலையில் நடவடிக்கை. அமெரிக்காவுக்கு புறப்பட்ட 8 மணி நேரத்திற்கு பிறகு ஏர் இந்தியா விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். அஜர்பைஜான் நாட்டின் மீது பறந்த விமானம் மும்பைக்கு திரும்பியதும் சோதனையிட்டதில் மிரட்டல் புரளி என்பது அம்பலம். திருத்தணியில் 3 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள புதிய மார்க்கெட்டிற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்படும். கலைஞர் கருணாநிதி பெயர் சூட்ட நகராட்சி முடிவெடுத்த நிலையில் தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பு. 12 கிலோ தங்கம் கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகை ரன்யா ராவ் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர். விசாரணையின் போது வருவாய் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் தன்னை கேள்விகளால் சித்திரவதை செய்து மிரட்டியதாக கூறி அழுததாக தகவல். கும்பகோணம் மகாமக குளத்தில் நடக்கவுள்ள மாசி மக தீர்த்த வாரியை முன்னிட்டு வரும் 12ஆம் தேதி புதன்கிழமை தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. இதனை ஈடுகட்ட வரும் 29ஆம் தேதி சனிக்கிழமையன்று அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள் செயல்படும் எனவும் அறிவிப்பு. கேரளாவில் உடல் எடையை குறைப்பதற்காக யூடியூப் வீடியோவை பார்த்து டயட் பின்பற்றிய ஸ்ரீநந்தா என்ற இளம் பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு. கடந்த 6 மாதங்களாக இவர் தண்ணீர் உணவுகளையே சாப்பிட்டது மட்டுமின்றி பல நாட்கள் பசியுடன் இருந்ததால் வயிறு மற்றும் உணவு குழாய் சுருங்கியுள்ளது. மும்பையிலிருந்து சென்னைக்கு 192 பேருடன் நேற்று பகலில் வந்த விமானம் தரையிறங்கும் போது வால் பகுதி ஓடுபாதையில் உரசி தீப்பொறி ஏற்பட்டுள்ளது. நல்வாய்ப்பாக அசம்பாவிதம் ஏதும் நிகழவில்லை. விமான பாதுகாப்பு ஆணையம் இதுகுறித்து விசாரணை. வானில் பறக்க தகுதியானது என்ற சான்று பெற்ற பிறகே விமானத்தை பயன்படுத்த வேண்டும் என உத்தரவு. பயணிகளிடமும் வருத்தம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை, தருமபுரி மாவட்டங்களில் கள ஆய்வின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்பின்படி யானைகள் மனித மோதலை தடுக்கும் விதமாக நவீன வேலி அமைக்க ரூபாய் 8.5 கோடி ஒதுக்கிய அரசாணை. தருமபுரி தேன்கனிக்கோட்டை பகுதியில் அமைக்க ரூபாய் 3.5 கோடியும், கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் அமைக்க ரூபாய் 5 கோடியும் ஒதுக்கீடு. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய 4 மாவட்டங்களில் நாளை மார்ச் 11 கன முதல் மிக கனமழைக்கும், விருதுநகர், சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய 8 மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு.
ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி 2025 இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இந்திய அணி கைப்பற்றியது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.